வந்திருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய அனுபவத்தை சொன்னாங்க. இப்படி நான் பல வருஷமா தியானங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆனந்தமான அனுபவங்கள்லாம் கிடைச்சிட்டே இருக்கு. ஆனந்தமான அனுபவங்களை எதிர்பார்த்து தான் தியானங்கள்லாம் பண்ணினேன். ஆனால் ஆனந்தமான அனுபவங்கள்லாம் கிடைச்சிட்டுது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது தியானம் சரியான முறையில் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் ஆனந்தமான அனுபவங்களோ சக்திகளோ கிடைக்கிறதுங்கிறது நிச்சயமா கிடைக்கும், அதில் ஒரு சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த சக்திகள் கிடைச்சாலோ அனுபவங்கள் கிடைச்சாலோ நமக்கு ஒரு போதும், நம்ம எதை தெரிஞ்சுக்கிடணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டோமாங்கிற ஒரு கேள்வி எங்க முடிவடையாது. அதான் நம்முடைய சாஸ்திரங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, நீ எதை தெரிஞ்சுக்கிட்டா வேற எதையுமே தெரிய வேண்டியதில்லையோ, எதை அடைஞ்சா வேற எதையுமே அடைய வேண்டியதில்லையோ, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா நம்முடைய Liberation அல்லது முக்தி மோட்சம் எப்படி ஏதாவது பேர் கொடுத்துறாங்க. அந்த முக்தி மோட்சம் Liberation இது நம்ம அடைஞ்சோங்கன்னா அதுக்கு பிறகு வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஆனா அந்த முக்தி மோட்சம் Liberation இதுனா என்ன? எல்லா சாஸ்திரங்களும் அதற்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. அது அடைஞ்சிட்டா பிரச்சனையே இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடுது. ஆனால் அடையிறதுனா என்ன, இந்த முக்தின்னா என்ன, இந்த மோட்சம்னா என்ன? இப்போ அதை என்ன பண்ணிடுறாங்க, இந்த மோட்சம் முக்தி இதுக்கு என்ன பேர் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதுக்கு தான் ஞானம்னுட்டும் பேரை கொடுத்துட்றாங்க. Liberation அடைகிறது தான் ஞானம். நான் ஆன்மான்னு சொல்லி உணர்ந்துட்டா ஞானம். நான் ஆன்மான்னு சொல்லி உணர்ந்துட்டோம்னு சொல்லி சொன்னா, நான் ஒரு இறை நிலையை உணர்ந்துட்டேன்னு சொல்லி சொன்னா அதுதான் முக்தி, அதுதான் ஞானம், அதுதான் ஒரு மெய்யறிவு சொல்லி பேரை கொடுத்துட்றாங்க. ஆனால் உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஞானங்கிறது வேற, முக்திங்கிறது வேற. அந்த முக்தி லிபரேஷன்ங்கிறதுக்கு ஞானங்கிற பேரை கொடுக்கறதுனாலதான் இந்த ஆன்மீகத்திலே வந்து ஒரு சாதாரண சின்ன விஷயத்த ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாறி போச்சு. ரொம்ப எளிமையான விஷயம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமா அது மாறி போச்சு.
ஏன்னா நம்ம முக்திங்கிறத வந்து அதுதான் உண்மை, அதான் உண்மையானது, அதான் முக்தி, அதான் விடுதலை. ஆனா அதனுடைய இயக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா, இந்த ஓசோ ஒரு இதில் சொல்வார், ட்ரூத் is most இல்லாஜிக்கல். அதை லாஜிக்குள்ள கொண்டு வரவே முடியாது. உண்மையில அது அப்படிதான் இருக்கு. என்ன சொல்லி சொன்னா, அப்சர்வர் is the அப்சர்வர்னு சொல்லி ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்வார். காண்பவனே காணப்படும் பொருளா இருக்கிறான்னு சொல்லுவாங்க. நம்முடைய மதங்கள்ல சொன்னாங்கன்னா சர்வம் பிரம்மமயம் தான், எல்லாமே அதுதான் சொல்லிடுவாங்க. நம்ம சித்தாந்தங்கள்ல சொல்லும் பொழுது இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு சொல்லி எல்லாமே அதுதான் சொல்லிடுவாங்க. அதாவது இந்த ஆப்போசிட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சிருவாங்க. ஆப்போசிட்ஸே அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறது இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறது இணைச்சி ஒன்னா சொல்லிடுவாங்க. அதான் அந்த மெய் நிலைன்னு சொல்லி இந்த லிபரேட்டட் ஸ்டேட்டு முக்தி நிலை நீ சொல்லும்போது அது அப்படிதான் சொல்ல முடியாது. அதை வந்து லாஜிக்கில் உட்படுத்தவே முடியாது. இப்போ இதை நம்ம லாஜிக்குள்ளே உட்படுத்தாததை, வரைமுறைப்படுத்த முடியாததை நம்ம வந்து எப்படி அடையணும்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னு சொல்லி சொன்னா குழப்பத்தை தவிர வேற ஒண்ணுமே அடைய முடியாது. ஆனால் வந்து ஞானங்கிறது அப்படி கிடையாது. ஞானங்கிறது வேற, லிபரேஷனுங்கிறது வேற. ஞானங்கிறது வந்து அது லாஜிக்கு உட்பட்டது, அறிவுபூர்வமானது. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடலாம். இன்டலெக்சுவலாக நம்ம அதை அப்ரோச் பண்ணலாம். ஆனால் Liberation நம்ம இன்டலெக்ட் அங்கே உதவே உதவாது. நம்ம இன்டலெக்ட் எல்லாத்தையும் தூரப்பட்டால் தான் அங்கே அந்த லிபரேஷனுக்கே வர முடியும். ஆனால் அதை நம்ம வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த இன்டலெக்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்றை இன்டலெக்சுவலாக சொல்ல சொல்ல நாம் அதை அடையணுங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்திடுறாங்க. அதுதான் என்னன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பிரச்சனையாக மாறிடும். நம்ம இந்த கிராமப்புறங்களில் ஒரு வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கணவர் வந்து வெளியூருக்கு போறார். அந்த வெளியூர்னு சொல்லி சொன்னா மனைவியினுடைய சொந்த ஊர். மனைவியினுடைய ஊருக்கு அவர் போறார். மனைவியை விட்டுட்டு அவர் தொழில் நிமித்தமா போறார். அப்ப அந்த மனைவி என்ன சொல்றா, நீங்க எங்க ஊருக்கு போறீங்களா, எங்க வீட்டுக்கும் போயிட்டு வாங்க, எங்க அப்பா அம்மா எல்லாம் இங்க இருக்கிறாங்க, உங்களுடைய சகோதரர்லாம் இருக்கிறாங்க, அவங்கள நீங்க பார்த்துட்டு வாங்க நீ சொல்லி அந்த அம்மா மனைவி சொல்றான். சரின்னுட்டு இவரும் போறார்.
அப்போ இவர் அங்கே போகும்போது அதே மாதிரி மனைவி வீட்டுக்கு போறாரு. அங்கே மாமியார் மாமனார் மற்ற கூட அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ இவர் மருமகன் அங்கே வீட்டுக்குள்ளே போன உடனே அவங்க எல்லாரும் ரொம்ப வரவேற்று உபசரிக்கிறாங்க. இரவு வந்து அவங்களுக்கு ஏதாவது உணவு தயார் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவரு பெருந்தன்மை என்ன சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது எனக்கு போதுங்கிறாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இன்னைக்கு ஏகாதசி, அதனால நாங்கள் எல்லாருமே உபவாசம் தான் சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. அதனால உங்களுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணோம்னா பண்றோம்ங்கிறாங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, உபவாசம் சொன்னா நம்ம இது வரைக்கும் எத்தனையோ உணவை சாப்பிட்ருக்கோம், உபவாசம் ஒன்றும் நம்ம சாப்பிட்டதே இல்லை. உபவாசம் சொன்னா ரொம்ப விசேஷமான ஒரு பலகாரம் போல தெரியுது, எனக்கு உபவாசமே இருக்கட்டும். அவங்க வற்புறுத்தி சொல்லி சொல்லி பாருங்க, இல்லை நீங்க ஏதாவது சாப்பிடுங்க, நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்பெஷலாக நாங்கள் பண்றோம், நாங்கள் உபவாசத்துல இருந்துக்கிட்டோம், உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னா இல்லை எனக்கு உபவாசமே இருக்கட்டும். சரி, ராத்திரி ஆகுது. இவங்க உபவாசம் இருக்கிறவங்க எல்லாமே அந்த உபவாசத்துல கொஞ்சம் எள்ளு உருண்டை சாப்பிடுவாங்க போல. அதனால கொஞ்சம் எள்ளு இடிச்சு அதை சாப்பிட்றதுக்காக எள்ளு இடிக்கிறாங்க. அப்போ இவர்கிட்டையும் கொண்டு வந்து எள்ளு உருண்டை கொஞ்சம் இடிச்சிருக்கிறோம், நீங்கள் சாப்பிட்றீங்களா நீ கேட்டு பார்க்குறாங்க. இல்லை எனக்கு உபவாசம் மட்டும் போதும், எள்ளு உருண்டை எல்லாம் வேண்டாம். சரி, ஒரு கடைசியில் அந்த மாதிரி அப்படி ஒரு கதை போயிருது. இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து அதை சாப்பிட்றதுன்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு பட்டினி கிடக்கிற மேட்டரா இருக்கு. லிபரேஷனுங்கிறது நாம என்னதோ அடையிற மேட்டரா நம்ம நினைச்சுக்கிட்டோம், உண்மையில் அங்கே விடுற மேட்டர். நம்ம ஒண்ணுமே அங்கே அடையிறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி விடும் பொழுது Liberation ஏற்படுது. ஆனா நாம என்ன நினைச்சோம், இதை அடையிற மேட்டர்னு நினைச்சு எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம அடையிற மேட்டர்னு சொல்லி எடுக்க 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 அது ஒரு காலமும் அங்கே போய் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, லிபரேஷனுங்கிறது நாம அடையிறதுக்கு முடியவே முடியாது. ஆனா நம்ம அடைய வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னா, ஞானங்கிறது வந்து லாஜிக்கல் ஆகும், இன்டலெக்சுவல் ஆகும். என்லைட்டன்மெண்ட்ங்கிறது ஒரு இன்டலெக்சுவலா உள்ள மேட்டர். அப்ப அந்த இன்டலெக்சுவலா உள்ள மேட்டரை வந்து அது நம்ம லாஜிக்கலா நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். இப்போ அதை நம்ம வந்து என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடலாம், விளங்கிக்கிடலாம். நம்ம அதுக்காக என்ன வேணாலும் பண்ணி ஒரு தெளிவுக்கு வரலாம். தெளிவுக்கு வந்தது வரைக்கும் நமக்கு வேலை இருக்கு. ஞானம் வரைக்கும், Enlightenment வரைக்கும் நமக்கு வேலை இருக்கு. ஆனா லிபரேஷனை பொறுத்தவரை நமக்கு வேலையே கிடையாது. லிபரேஷனுங்கிறது வந்து நாம என்னதோ ஒண்ணு ஏதோ ஒரு பெர்மனண்டா ஏதோ ஒன்று அடையிறதுங்கிற மாதிரி நினைச்சிட்டோம். உண்மையில அங்கே ஒரு பெர்மனண்டா ஒரு அடையிறதுன்ட்டு அங்கே ஒண்ணுமே கிடையாது.
இப்ப நம்ம வந்து காலையில இருந்து இப்போ இது வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆயிருக்கு. நம்ம காலையில இருந்து எத்தனையோ விதமான நினைவுகள், உணர்வுகள் ஆயிரக்கணக்காக நமக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம எழும்பி காலையில் எழும்புனதுல இருந்து இப்போ வந்தது வரைக்கும் நமக்கு எத்தனையோ விதமான நினைவுகள் வந்திருக்கும், எத்தனையோ விதமான உணர்வுகள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். ஆயிரக்கணக்கான உணர்வுகள், ஆயிரக்கணக்கான நினைவுகள். இதுல எந்த நினைவையாவது எந்த உணர்வையாவது நாமளா கொண்டோமா, இல்லை எல்லாமே அதுவா வருதா? எல்லாமே அதுவா தான் வரும். இப்ப சரி, காலையில இருந்து எத்தனையோ உணர்வுகள் நினைவுகள் வருது, இது எல்லாமே அப்படியே தங்கி இருக்குதா அல்லது அப்படியே போயிட்டுதா? எதுவுமே நிற்க முடியாது, எல்லாமே வினாடி நேரம் தான். நமக்கு வரக்கூடிய நினைவுகளானாலும் சரி உணர்வுகளானாலும் சரி எல்லாமே வினாடி நேரம் தான், வந்து வந்து மறைஞ்சு போயிட்டே இருக்கு. ஒரு ஆறு எப்படி ஓடிட்டு இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய உணர்வுகளும் நினைவுகளும் வந்து ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, ஒரு பிரவாகமா ஓடிட்டே இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், அப்படி தானா ஓடக்கூடிய பிரவாகத்துக்குள்ள ஒரு ஆத்துக்குள்ள நம்ம கையை விட்டுறோம். இது வேணும் இது வேண்டாம்னு சொல்லி கையை விட்டுறோம். நம்ம கையை விட்ட உடனே என்ன பண்ணிடா தண்ணி வந்து அந்த கையை சுற்றி அப்படியே சுழல ஆரம்பிச்சிடும். இப்போ இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம ஒண்ணுமே இங்கே செய்ய வேண்டியதில்லை நீ சொன்னா நம்ம கையை எடுத்துட்டா போதும், அந்த ஆறு எல்லாமே தானாவே ஓடிட்டு. இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம எதையோ அடையணும்னு சொல்லி நினைச்சு நாம வந்து பிரச்சனை பண்ணிடுறோம். உண்மையிலே நாங்கள் அடையிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம என்னைக்கு கண்டுபிடிக்கிறோமோ, நம்ம எதையாவது ஒண்ணு அடையணும்னு நினைக்கிற வரைக்கும் நம்ம முயற்சி இருந்துகிட்டே தான். அப்ப நம்ம அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நம்ம எப்போ கண்டுபிடிக்கிறோமோ அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். நம்ம அடையிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கும் பொழுது நம்ம எதையுமே செய்ய வேண்டியதில்லை. நம்ம அடையிறதுக்கு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்ப நம்ம ஒரு கடைக்கு போறோம், கடையில கொண்டு கடைக்காரர்கிட்ட வந்து ஒரு 100 ரூபாய் தூக்கி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா ஏதாவது வாங்கணும்னா தான் கொடுப்போம். சும்மா போய் கடைக்காரர்கிட்ட போய் 100 ரூபாய் வச்சுக்கோன்னு நம்ம கொடுக்க மாட்டோம். அப்ப நம்ம 100 ரூபாய் ஏதாவது கொடுத்தோம் ஏதாவது செய்யறோம்னு சொன்னா நம்ம ஏதோ தேடிட்டு இருக்கோம், ஏதோ டிமாண்ட் பண்றோம். அப்ப நமக்கு எதையாவது அடையணும்னு சொல்லி இருந்தான்னு சொன்னா தான் நம்ம ஏதோ ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்ப நம்ம அடையிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கும் பொழுது அந்த நிமிஷத்துல நம்ம முயற்சிகள்லாம் நின்று போயிடும். அப்ப நம்ம முயற்சிகள் நின்ன நிலையில அந்த இயக்கங்கள் தானா நிகழும்.
இப்ப இதெல்லாம் வந்து எத்தனையோ விதமான டெர்மினாலஜி, எத்தனையோ விதமான ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள், பிரமிப்பூட்டுற மாதிரி சில வாசகங்கள், ஆன்மா, ஆன்ம சாட்சாத்காரம், பிரம்மஞானம் சொல்லி என்னெல்லாமோ நிறைய வார்த்தைகள் நம்முடைய வந்து இதெல்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு காலகட்டத்தில் நமக்கு தேவைப்படும். ஒரு சராசரி மனிதர்களுக்கு வந்து ஒரு சில இதுகளுக்கு உதாரணமா நமக்கு நம்ம இது இலக்கியங்களை கூட இந்த ஆற்றுப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. ஆற்றுப்படைன்னு சொல்லி திருமுருக ஆற்றுப்படைன்னு கூட ஒன்று இருக்கு. ஒரு சரியான நபரை வந்து ஒரு சரியான திசைக்கு திருப்புறதுக்காக ஒரு ஆற்றுப்படுத்துறது காரணமாக நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ சில நான் ஒரு வீட்டில் குடியிருக்கிறேன். அந்த வீட்டில் அந்த நான் திருடு அந்த இடம் வந்து கொஞ்சம் அமைதியான இடம், அமைதியான இடம்னு சொல்லி தான் அந்த இடத்துல வீடு எடுத்திருக்கிறோம். அந்த வீட்டு மாடியில் ஒரு மொட்டை மாடியில் கொஞ்சம் பைப்பு இருக்கு, தண்ணி பைப்பு. அந்த தண்ணி பைப்பை யாரோ வெட்டி களவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனுடைய ஒர்க் என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்க அதை எடுத்துட்டு போனதுனால அவங்களுக்கு ஒரு 50 ரூபா கூட கிடைக்காது. ஆனால் சேதப்படுத்துனதுனால அவங்க ரிப்பேர் பார்க்கறது வேணா 100 ரூபாய்க்கு மேலே செலவாயிரும். நான் எடுத்துட்டு போனவங்களுக்கு ஒரு 50 ரூபா கூட பிரச்சனை இருக்காது. ஏன் எடுத்தாங்க? அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு. என்ன தேவை இருக்குன்னு சொன்னா ஏதாவது தண்ணி கிண்ணி போடுவாங்களா இருக்கும். வேற கசவு பண்ணி 50 ரூபாயில வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? அப்படி நம்முடைய சமுதாய அமைப்பு, நம்முடைய மனிதனுடைய இயக்கம் வந்து இந்த மாதிரி தான் இருந்துட்டு. இப்ப நமக்கு எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கு. வாழ்க்கை முழுவதும் எத்தனையோ பிரச்சனைகள், மனோரீதியான எத்தனையோ பிரச்சனைகள். ஆமா, நம்ம அதை வந்து சால்வ் பண்ணோம். நம்ம எப்படி சால்வ் பண்றோம்? அடுத்தவங்களோட சண்டை போடுறோம், எனக்கு தான் சொத்து வேணும், நான் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் வந்து அடுத்தவங்களோட நம்ம போராடுறோம். சிலது நம்ம எல்லா பிரச்சனையும் நம்மளால சால்வ் பண்ண முடியாது. சிலது எல்லா பிரச்சனைகளும் சில பிரச்சனைகளும் நம்மளை மீறின பிரச்சனைகளா இருக்கும். அப்ப நம்முடைய மீறின பிரச்சனைகளை நாம் எப்படி சால்வ் பண்றது? உடனே அவங்க சிம்பிளா வந்து தண்ணியை போட்டுறாங்க. தண்ணி போட்டாங்கன்னா ஒரு அல்காலிக் எஃபெக்ட். இந்த அல்காலிக் எஃபெக்ட்ல கொஞ்ச நேரம் நிம்மதியா இருப்பாங்க. அப்புறம் அந்த அல்காலிக் எஃபெக்ட் போனவரும் பழையபடி தண்ணி போட வேண்டியது.
இப்ப இதுதான் வந்து ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை. அப்ப அவனை வந்து கொஞ்சம் நெறிப்படுத்தணும். அப்ப அவனுக்கு ஏதோ ஒரு விசேஷமான ஒரு சக்தி, விசேஷமான ஒரு இது மேல ஒரு ஆர்வத்தை கொடுக்கறதுக்காக தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு திசை திருப்பி கொண்டு வர்றதுக்காக பலவிதமான இதுகளெல்லாம் சொல்லப்படும். நான் சின்ன வயசா இருக்கும் பொழுது நான் ஒரு கிராமத்துல இருந்தேன். அப்போ நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து ஒரு கிராமம். அப்ப எங்க வீடு வந்து ஒரு தோட்டத்துல தான் இருந்தது. அந்த தோட்டத்துல வந்து ஒரு கிணறு. கிணறுங்கன்னா தரையோட தரையோட தான் இருக்கும். தரையிலிருந்து வேணா ஒரு அடி கூட இருக்காது உயரம். அந்த விளிம்பு வந்து ஒரு அடி கூட உயரம் இருக்காது. அப்ப நாங்கள் வந்து சின்ன குழந்தையா இருக்கிற நேரத்துல அந்த கிணத்துக்கிட்ட போயிட்டாங்கன்னா கிணத்துக்கு விழ வேண்டிய வாய்ப்பு வந்துடும். அதனால சொன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னா, நீ அந்த பக்கம் போனோம்னா ஒரு பெரிய தவளை இருக்கு, உன்னையோட பெரிய தவளை இருக்கு, அது உன்னைய பிடிச்சி விழுங்கிரும், நீ அந்த பக்கம் போகாதன்னு சொல்லி அவங்க ஒரு இது கொடுத்த சொன்னாங்க. அப்போ நான் வாழ்க்கையிலே ரொம்ப அதிகமாக பயப்படுறது தவளையை பார்த்து தான். உண்மையில் தவளை வந்து ஹார்ம்லெஸ் அது. ஆனால் விவரம் தெரியாத காலம் வரைக்கும் தவளைன்னா எனக்கு ஒரு பெரிய பயம், நம்ம பிடிச்சி விழுங்கிறோம்னு சொல்லி. அது எங்கேயாவது போனோம்னா அங்கே தவளை இருக்குமா, தவளை இருக்காதுன்னா தான் அந்த பக்கம் போகணும். அப்போ அவங்க நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, நமக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு என்னெல்லாமோ சொல்லி வச்சிடறாங்க. இப்ப இந்த மாதிரிதான் நம்ம ஆன்மீக உலகத்திலையுமே ஒரு பிரம்மாண்டமான வார்த்தைகள், அதாவது நம்மள ஒரு நல்ல திசைக்கு கொண்டு போகணுங்கிற நோக்கத்துல எத்தனை விதமான இதுகள் சொல்லப்படும். இப்ப நம்முடைய தியான அமைப்புகள் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, தியானங்கிறது நம்ம எத்தனையோ அனுபவங்களை பண்ணியிருக்கோம். தியானம் பண்றவங்க நிறைய பேர் இருப்போம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்க்கையிலையுமே நானே ஒரு 40 வருட காலமா தியானங்கள்லாம் பண்ணி பல விதமான அனுபவங்கள்லாம் ஏற்பட்டதுதான். அப்போ இந்த தியானங்கள்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா சில அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் வந்து அந்த அனுபவங்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருக்கும். அந்த அனுபவங்களோட இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்ச நேரம் நம்மளை விட்டு போயிடும். எப்படி ஒரு தண்ணி போடுறோம் வந்து இந்த தண்ணியினுடைய வேகத்தில் இருக்கிற நேரம் வரைக்கும் அந்த அந்த ஆல்கஹாலிக் எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் ஓகேயா இருப்பானோ, அதே மாதிரி நம்மளுடைய தியானத்தினுடைய எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனா அந்த இதை வந்து அந்த அனுபவங்களை நம்மளை கைவசப்படுத்தி நம்ம நிரந்தரமா அந்த அனுபவத்துல இருக்க முடியுமான்னு சொல்லி சொன்னா அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாம போயிடும்.
சப்போஸ் அப்ப நிரந்தரமா இப்ப எனக்கு வந்து என்ன ஏற்பட்டதுன்னா, ஒரு காலத்துல வந்து இந்த ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படும் பொழுது ஒரு பரவசமான நிலைகள்லாம் ஏற்படும். அந்த பரவசமான நிலைகள் ஏற்படும் பொழுது நல்லா இருக்கும், எல்லா பிரச்சனையும் இருக்காது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய பயிற்சியினுடைய விளைவா வந்து அந்த அந்த பரவசமான அனுபவம் வந்து நிரந்தரமா என்னுடைய சேர்ந்து இருந்துட்டு என்னை விட்டு அந்த அனுபவம் போற மாதிரியே தெரியல. அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, அந்த அனுபவம் வந்து ஒரு அளவுக்கு மேல நம்ம உடலே தாங்க முடியாது. உடல் வந்து நோய் ஏற்படக்கூடிய அளவுல மாறிட்டு. அதனால அப்புறம் நானே ஒரு கஷ்டப்படுத்த அந்த அனுபவத்தை நம்மளை விட்டு அனுப்ப வேண்டிய நிலைக்கு ஆயிடுச்சு. அப்ப இந்த நம்ம அனுபவங்கள் எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா, ஏதோ ஒரு நிலைக்கு நம்மளை கொடுக்குது. அந்த அனுபவம் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நம்முடைய அனுபவங்கள் போற வரைக்கும் அது பாட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அப்புறம் அனுபவங்கள் போனோம்னா பழைய இந்த பிரச்சனைகள் நம்மளை வந்து சேர்ந்து. அப்போ உண்மையிலே இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து எங்க ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய தெளிவுனாலதான், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னாலதான் ஏற்படும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஞானம்னு சொல்றோம். அந்த ஞானம்னு சொல்லி நம்ம ஏற்படும் பொழுது ஞானம்ங்கிறது என்னன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம எந்த இதுவுமே செய்ய வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்முடைய சாஸ்திரங்கள்லையோ, நம்முடைய சாஸ்திரங்களா இருந்தாலும் எல்லா மதத்தினுடைய சாஸ்திரங்களையுமே இப்படித்தான் இருக்கு. பக்தி பண்ணு, இறைவன்கிட்ட சரணாகதி அடைன்னு சொல்லும். அந்த சரணாகதி மூலமா என்ன நிகழுதுன்னு சொல்லி சொன்னா, இதே தான் நிகழுது. நம்ம எந்த பொறுப்புமே எடுத்துக்கிறது, எல்லா பொறுப்பையும் இறைவன்கிட்ட கொடுத்துறோம். எல்லா பொறுப்பையும் இறைவன்கிட்ட கொடுக்கறதுனால நாம எந்த பொறுப்புமே எடுக்காம இருந்துடுறோம். அப்ப நாம எப்பவும் பொறுப்பை எடுக்கிறோமோ அப்ப அந்த பிரச்சனைக்கு உண்டாயிடும். ஓடுற ஆறு குறுக்க நம்ம கையை விட்டுறோம். சரணாகதிங்கிற பேரை சொன்னாலும் சரி, அல்லது நம்ம பொறுப்பெடுக்கிறதுக்கு அவசியமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அறிவுபூர்வமா நம்ம வந்துட்டோன்னே அர்த்தம். இல்லை நம்பிக்கை அடிப்படையில நம்ம சரணாகதிக்கு வரோம். நம்பிக்கை அடிப்படையில சரணாகதிக்கு வந்தாலும் ஒண்ணுதான், அறிவுபூர்வமாக வந்தாலும் ஒண்ணுதான். இப்ப சிலவங்க என்ன பண்ணிடுறாங்க, சில நம்ம சாஸ்திரங்கள்ல நானே பிரம்மம், நானே ஆன்மஸ்வரூபம் நீ சொல்லி அதை ஒரு கான்செப்டா எடுத்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இப்படி சொல்றது நம்முடைய மைண்டு தான், நம்முடைய மைண்டு தான் அப்படி சொல்லுது. அந்த ஆன்மஸ்வரூபமோ பிரம்மமோ வந்து தன்னை நான் தான் பிரம்மன்னு சொல்லியோ, நான் தான் ஆன்மா வந்து தன்னை ஆன்மானே சொல்றது இல்லை. நம்முடைய மனசும் அப்படி சொல்லுது, நம்முடைய தாட்டு தான் அப்படி சொல்லுது. ஆனா இருந்தாலும் கூட அது மேல நமக்கு ஒரு விசுவாசம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி இறைவனே எல்லாம் நடத்துறான்னு சொல்லி ஒரு விசுவாசம் ஏற்படுதோ, அதே மாதிரி நானே பிரம்மம் நானே ஆன்மான்னு சொல்லி ஒரு விசுவாசம் ஏற்பட்டுன்னு சொன்னாலுமே கூட ஒரு இதே ஒரு நிலை ஏற்படும்.
எனக்கு இதுக்குன்னா நாம செய்யறதுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லாம போயிடும். நானே ஆன்மா, நானே பிரம்மன் சொன்னப்பறம் அதுக்கு நான் என்ன செய்யணும்? எல்லாமே பிரம்மாவுடைய செயல், எல்லாமே ஆன்மாவினுடைய செயல்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ மொத்தத்துல என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய செயல் அங்கே நின்று போயிடும். அப்போ நம்முடைய செயல் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி நம்ம எப்போ புரிஞ்சுக்கிட்டோமோ அந்த நிமிஷத்துல என்னன்னு சொல்லி சொன்னா அதோட நம்ம மைண்ட் வந்து சைலண்ட் ஆயிடும். இந்த மனசு வந்து போராட்டத்தை நிறுத்திடும். எப்போ வந்து மனசு வந்து போராட்டத்தை நிறுத்திடுதோ அப்பந்தான் வந்து தானா இயங்குற இயக்கம் ஏற்படும். அப்போ மனசு வந்து தானா இயங்கும் பொழுதுதான் அந்த மனசை தான் நம்ம லிபரேட்டட் மைண்ட்னு சொல்றோம். அந்த லிபரேட்டட் மைண்டுங்கிறது அது நம்ம கொண்டு வர்ற மைண்டே கிடையாது. அது நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டே அதுதான். நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டே தானாவே வந்து தானாவே மறையக்கூடிய ஒரு இயல்புல தான் நம்முடைய மைண்டே இருக்குது. நம்முடைய உணர்வு அமைப்புமே வந்து தானா வந்து தானாவே மறையக்கூடிய அம்சத்துல தான் இருக்கு. இப்போ நமக்கு வந்து அங்கே செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்ம வந்து இன்டர்ஃபியர் பண்றது எங்க இன்டர்ஃபியர் பண்றோம்னு சொல்லி சொன்னா அந்த லிபரேஷன்ல போய் இன்டர்ஃபியர் பண்ணிடுறோம். அந்த லிபரேட்டட் மைண்ட்ல போய் இன்டர்ஃபியர் பண்ணிடுறோம். இது எனக்கு வேணும்னு சொல்லி நினைச்சிடறோம். இந்த ஒரு லிபரேட்டட் மைண்டே கூட என்னன்னு சொன்னா ஒரு நல்ல நிலை, ஒரு அற்புதமான நிலைன்னு சொல்லி நம்ம நினைச்சு அந்த லிபரேட்டட் மைண்டு வேணும்னு சொல்லி நினைச்சாலுமே அது லிபரேட்டட் மைண்டுக்கு விரோதமான மைண்டா மாறிடும். அப்ப உண்மையிலேயே வந்து நம்ம பொறுப்பை எடுக்கக்கூடிய சுமை நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அது உண்மையிலேயே நம்முடைய மைண்டை எதிர்த்து போராடக்கூடிய தன்மைக்கு போயிடும். உண்மையில நம்ம அங்கே செய்யறதுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி எந்த வினாடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னாலும் கூட அந்த நிமிஷத்திலேயே நம்முடைய போராட்டங்கள் அங்கே ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த போராட்டங்கள் முடிஞ்ச நிலையில அந்த இயக்கங்கள்ங்கிறது தானா நடக்குது. அப்ப நமக்குரிய செயல் இந்த நம்ம மைண்ட் வந்து ஞானம் அடைகிறதுன்னு வச்சுட்டாலும் சரி, அல்லது தெளிவடைகிறதுன்னு வச்சுட்டாலும் சரி, நமக்கு செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற ஒரு தெளிவுக்கு வர்ற வரைக்கும் தான் நமக்கு வேலை இருக்கு. லிபரேஷனை பொறுத்தவரை நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அது வந்து அதுதான் வந்து என்னன்னா அந்த Liberation வந்து மோஸ்ட் இல்லாஜிக்கல்னு சொல்றோம். அங்கே லாஜிக்கலுக்கு ஒண்ணுமே இடமே கிடையாது. அங்கே எல்லாமே ஒண்ணுங்கிற மாதிரி ஆயிடும். அங்க வந்து இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான், நல்லது கெட்டதுங்கிறதே கிடையாது, நல்ல உணர்வு மோசமான உணர்வுங்கிறதே கிடையாது. எல்லா உணர்வுமே சரியான உணர்வு. ஏன்னா எல்லா உணர்வுமே வந்த நிமிஷத்திலே மறைஞ்சு போயிடும். நாம வந்து ஃபர்தர் டெவலப்மெண்ட்ல தான் பிரச்சனையை கொண்டு போறோம். ஒரு முறை திருப்பூர் போயிருந்தோம். அப்போ திருப்பூர்ல வந்து அந்த அரவிந்தர் அன்னை குரூப்ல இருந்து கொஞ்சம் அதனுடைய லேடி பக்தைகள்லாம் கொஞ்சம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு வந்து மோசமான உணர்வுகள் ஏதாவது வந்துன்னு சொல்லி சொன்னா நாங்கள் வந்து அன்னைகிட்ட நாங்கள் கொடுத்துருவோம், அன்னைகிட்ட அந்த உணர்வுகளை ஒப்படைச்சிருவோம், அவங்க அந்த உணர்வுகளை சரி பண்ணி தந்துருவாங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்ப நீங்க வந்து மோசமான உணர்வுகளை வந்ததுக்கு அப்புறம் நீங்க அன்னைகிட்ட கொடுக்கறத விட எல்லா உணர்வுகளையும் மோசமான உணர்வுகளையுமே அன்னையை தான் ஏற்படுத்தினாங்க, நீ ஏன் எடுத்துக்கிடக்கூடாது சொல்லி கேட்டேன். ஏன்னா நீங்க முழுக்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, எல்லாமே அவங்க தான் ஏற்படுத்துறாங்கன்னு ஏன் எடுத்துக்கிடக்கூடாது சொல்லி கேட்டேன். ஆமா, அப்படி கூட எடுத்துக்கலாமே நீ சொல்லிட்டு இருந்தான். அப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப சில இதுகள் வந்து நாம என்ன பண்ணிடுறோம், ஒரு நல்ல உணர்வுகள் வரும் பொழுது இது இறைவனே கொடுத்தா.